அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் ஏப்ரல் 28லேருந்து மே மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய காலமாக இருக்குது. முக்கிய முடிவுகளில் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டிய அவசியங்களும் இருக்குது. தொழிலில் பிரச்சனையை வந்து கொஞ்சம் வந்தால் கூட அதை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிக்க முடியும். அதுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும். புதிய ஒப்பந்தங்கள் வரலாம், உங்களுக்கு புதிய கான்ட்ராக்டு, புதிய ஒப்பந்தங்கள் வரலாம் தொழில் பண்ணுறவங்களுக்கு. ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். அதை அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்த்துக்கணும். அதனால் எந்த விதமான ஒப்பந்தங்களாக இருந்தாலும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடணும். செலவு கட்டுப்பாடாக தான் இருக்கும். நிதி நிலைமை நல்லாயிரும். பொது குடும்பத்தை பொறுத்தளவில் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை கோவப்படாமல் அமைதியாக நீங்கள் சமாளிக்கணும். உடல்நலத்தை பொறுத்தளவில், ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சின்ன சின்ன உடல் சோர்வுகள் இருக்கணும். மன அழுத்தம் வரலாம். ஓய்வெடுத்து நிம்மதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னாலே நல்ல பாட்டு கேட்குறது, நல்ல தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இது மாதிரி கொஞ்சம் வந்து மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்தீங்கன்னாலே மறுநாளைக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு பெரிய தன்னம்பிக்கை உருவாகும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கையை வழிபடுங்க. ஓம் ஸ்ரீ துர்காயை நமஹ அப்படின்னு சொல்லி 9 தரம் சொல்லுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை கலரும் வெள்ளை கலரும், அதிர்ஷ்ட எண்கள் 2ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும், அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். ரிஷபராசியை பொறுத்தவரை சாதனையோட நிதானமாக செயல்பட வேண்டிய நேரமாக இருக்குது. தொழில், நிதி, உறவுகள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிட்டீங்கன்னாலே எல்லாமே இந்த வாரம் சூப்பராக இருக்கும். நன்றி.